Lunch series part 7. பிரியாணிக்கு ஜீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஒரு 4 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியை கழுவி ஊற வச்சுப்போம். இப்போ பிரியாணிக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கோங்க. இந்த அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், 2 பிரியாணி இலை, சின்ன துண்டு பட்டையாக ஒரு 4 பட்டை, 2 அன்னாசிப்பூ, 3 ஏலக்காய், 6 கிராம்பு. நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சோம்புத்தூள். பாருங்க, பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும், அது வரலாம் நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் பாருங்க, நல்லா ப்ரௌனாக வதங்கிச்சு. இப்போ நான் 3 பச்சை மிளகாய் கீரி எடுத்துக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துப்போம். மிளகாத்தூள் வெங்காயம் வதக்குறதும் சேர்த்திங்கன்னா பிரியாணி பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு தான் நான் தக்காளி எடுத்திருக்கேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை இப்போ கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ தக்காளிக்கு வதங்க மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் புதினா மல்லி ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். நான் 1/2 கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் போட்டதும் நான் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், தயிர் ஒரு 2 ஸ்பூன். புளிக்காத தயிராக சேருங்க, புளிச்ச தயிர் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்குங்க, ஏன்னா சிக்கனில் உப்பு சாரணும், அதனால உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சிக்கன் வெந்து வரட்டும், அது வரலாம் நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் பிரியாணி மசாலா அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஜீரக சம்பா அரிசியில் செய்யறதுனால 1க்கு 1.75 தண்ணி வச்சுக்கோங்க. நான் தேவையான அளவு தண்ணியை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம், தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க.
தேவையான அளவு தண்ணி வச்சாச்சு. அதனால தண்ணி இல்லாமல் அரிசியை சேர்த்துக்குங்க. இந்த டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கிங்கன்னா உப்பு பார்த்துக்குங்க. உப்பு இல்லைன்னா உப்பு இப்போவே சேர்த்துக்கணும். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் அதனால் உப்பு. இப்போ பிரியாணி நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் தம் பண்ணிக்கலாம். பாருங்க, அரிசி இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்களேன் வெந்து. இந்த டைம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஆவி வெளில போகாத அளவுக்கு சமமான பிளேட் ஒன்று வச்சுட்டு அதில் வந்து ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு தம் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி சிக்கன் வறுவல் செஞ்சுப்போம். அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா தான் சிக்கன் நல்லாயிருக்கும். இந்த அளவு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். சின்ன துண்டு பட்டை வந்து 2, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே பச்சை மிளகா அதை ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்புத்தூள். இப்போ பெரிய வெங்காயம் 2 எடுத்து சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிப்போம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன். ஆல்ரெடி பச்சை மிளகா பெப்பர் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தப்ப சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். சிக்கன் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இன்னைக்கு லஞ்சுக்கு ஸ்வீட்டுக்கு கேசரி, முட்டை, ரைத்தா, பிரியாணி, சிக்கன். இதுதான் இன்னைக்கு எங்களோட லஞ்சு ரெசிபி.